இன்னைக்கு வந்து ஈகோஸ்டின் சாம்பியன்ஸ் லீகோட இது நடக்குது ப்ரெஸ் மீட் இருக்கு அது பார்த்த பேசலான்னு தான் பார்த்து இது பண்ணியிருக்கோம் ஸோ ஈகோஸ்டின் சாம்பியன் லீ லீக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் லீக் விச் இஸ் கோயிங் டு பி த ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் டைமாக கோயம்புத்தூரில் நம்ம பண்ணுறோம் அது இது வந்து பார்த்திங்கன்னா ஈக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் வந்து இண்டிஜினஸ் ஹாஸ் சொசைட்டி ரெண்டும் கம்பைன் பண்ணி அது நான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இது ஸோ இது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஏ ராஜா வந்து இது ஓப்பன் பண்ணுறாரு ஸோ இது வந்து ஜூலை ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மூணு நாள் நடக்குது த்ரீ டே ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம் ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து இனாகரல் ஈவெண்ட்டு செக் செகண்ட் அண்ட் தேர்ட் டே வந்து ஷோ ஜம்பிங் இவெண்ட் ரெண்டு நாள் நடக்க போகுது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டீம்ஸ் ஃப்ரம் வேரியஸ் ஸ்டேட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் ஆறு பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டகிரிஸ் வந்து ஒன் டென் சென்டிமீட்டர்ஸ் அண்ட் ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ரெண்டு கேட்டகிரி இதில் இருக்குது ஸோ இதோட பாயிண்ட் சிஸ்டம் வந்து ரெண்டு கேட்டகரியும் அக்ரிகேட் பண்ணி ஸோ யார் ஹையஸ்ட் பாயிண்ட்ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் நம்ம பிரைஸ் நமக்கு இது பண்ணுறோம் ஸோ இதோட ஜட்ஜிங் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்இ ஸ்டாண்டர்டில் இருக்க ரெண்டு ஜட்ஜஸும் நம்மளோட க ஒலிம்பியன் இந்தியாவை ஃபர்ஸ்ட்டு ரெப்ரசன்ட் பண்ணி டூ தௌசண்ட் சிட்னியில் வந்து பண்ணார் ஸோ அவரும் அந்த ஜட்ஜிங் பேனலில் இருக்கார் ஸோ அதுக்கப்புறம் கே பிளேயர்ஸோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏஷியன் கேம்ஸ் அட்டன் பண்ண பிளேயர்ஸும் ஒருத்தர் வந்து இந்தியாவை இந்தியாவுக்காக ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வந்து கோச் ஆஃப் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு அப்புறம் ஒரு பிளேயர் வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வின் நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி வின் பண்ணியிருக்காரு ஸோ இவங்களாதான் கீ பிளேயர்ஸ் ஆஃப் தி ஈவெண்ட் இதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அப்துல் ரஹ்மான் சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்போர்ட்ஸ் கேரளாலேருந்து வராங்க டூ தௌசண்ட் டூ த்ரீ தௌசண்ட் பப்ளிக் வந்து நம்ம வரக்கூடிய இதுக்கு ஃபெசிலிட்டிஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் நம்ம ஸோ இது அதுக்குண்டான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வாட்டரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து ப்ராப்பரான ஸ்டாண்டர்டில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம்